வணக்கம். இன்னைக்கு நம்ம கையில ஒரு உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட வள்ளலாரோட ஒரு பாடல். பார்த்தா வெறும் 8 வரி தான். ஆனா இந்த 8 வரிக்குள்ள ஒரு பிரபஞ்சத்தையும் அடக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இது ஒரு கவிதை என்பதை விட ஒரு பெரிய புதிர் மாதிரி இருக்கு. பிரபஞ்சத்தோட அளவு, உயிர்களோட இருப்பு, எல்லாத்தையும் இயக்குற ஒரு சக்தி, அது எங்க இருக்குன்னு எல்லாத்தையும் பத்தி பேசுது. வாங்க, இந்த பிரபஞ்ச புதிரை ஒன்னா சேர்ந்து விடுவிக்கலாம்.
நிச்சயமா. இது ஒரு தத்துவ பயணம்னே சொல்லலாம். வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு அனுபவத்தை, ஒரு பேருண்மைய வார்த்தைகளுக்குள்ள கொண்டு வர வள்ளலார் பண்ற ஒரு மகத்தான முயற்சி இது. அவர் சொல்ல வர்ற விஷயத்தோட மொத்த சாரமும் இந்த 8 வரியில அடங்கியிருக்கு.
சரி, அப்போ அந்த புதிரோட முதல் பகுதிக்குள்ள போலாம். வள்ளலார் இப்படி ஆரம்பிக்கிறார். இரவி மதி உடுக்கள் முதல் கலைகளெல்லாம் தம்மோர் இலேசமதாய் என் கடந்தே இலங்கிய பின் டாண்டம். யோசிச்சு பாருங்க, நம்ம மில்கி வே கேலக்சில மட்டுமே சுமார் 100ல இருந்து 400 பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. இது மாதிரி பில்லியன் கணக்கான கேலக்சிஸ் இருக்கு. நம்ம கற்பனைக்கே எட்டாத தூரத்துக்கு விரிஞ்சிருக்கிற இந்த முழு பிரபஞ்சத்தையும், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அண்டங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வள்ளலார் ஒரே ஒரு வார்த்தையில சொல்றார், இலேசம். அதாவது ஒரு சின்ன தூசு, ஒரு மிகச்சிறிய துகள். இது என்ன ஒரு பிரம்மாண்டமான பார்வை!
எக்ஸாக்ட்லி. அந்த ஒரு வார்த்தை இலேசமதாய் நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ தலைகீழா மாத்துது. நாம எவ்ளோ பெரிய விஷயமா பாக்குறோமோ, நம்ம அறிவியல் எவ்ளோ கஷ்டப்பட்டு அளக்க முயற்சி பண்ணுதோ, அந்த முழு பிசிக்கல் யூனிவர்ஸுமே அந்த பரம்பொருளோட எல்லையற்ற ஆற்றலுக்கு முன்னாடி ஒரு பொருட்டே இல்ல, ஒரு சின்ன ஸ்பெக் தான்கிறார். இதுல ஒரு ஆழமான செய்தி இருக்கு.
என்ன அது? இது ஒரு மாதிரி நம்மள ரொம்ப முக்கியத்துவம் இல்லாதவங்களா உணர வைக்காதா? நம்ம வாழ்க்கை, நம்ம சாதனைகள், நம்ம காதல், நம்ம கோபம் எல்லாமே ஒரு பெரிய விஷயத்துக்கு முன்னாடி ஒரு தூசுதான்னு நினைக்கும் போது கொஞ்சம் திகப்பா இருக்கு. நம்ம இருப்புக்கே அர்த்தம் இல்லாம போற மாதிரி ஒரு ஃபீலிங் வருமே.
நல்ல கேள்வி. ஆனா வள்ளலாரோட நோக்கம் நம்மள சிறுமைப்படுத்துறதில்ல, நம்ம சிந்தனைய மனிதனை மையப்படுத்துறதுல இருந்து விடுவிக்கிறது தான். இந்த பிரபஞ்சமே நமக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு, நாம தான் இதுல முக்கியமானவங்க அப்படிங்கிற அந்த அகங்காரத்தை உடைக்கிறார். இது ஒரு ஹம்பிளிங் எக்ஸ்பீரியன்ஸ். உங்களை ஒரு மாபெரும் சமுத்திரத்தின் முன்னாடி நிக்க வச்சு நீங்க பாக்குறது வெறும் ஒரு துளி கூட இல்லைன்னு சொல்ற மாதிரி. இது நம்மள முக்கியத்துவம் இல்லாதவங்கள ஆக்கல, ஆனா நாம ஒரு பகுதியா இருக்கிற அந்த மூலம் எவ்ளோ பெரியதுன்னு நமக்கு உணர்த்துது. It's not about making you feel insignificant. It's about making you realize the significance of the source.
Okay okay, இப்போ புரியுது. நம்மள டீவேல்யூ பண்றதுக்காக இல்ல, அந்த மூலத்தோட உண்மையான மதிப்பை நமக்கு உணர்த்துறதுக்காக இந்த ஒப்பீடு. சரி, நம்ம கண்ணுக்கு தெரியிற இந்த பிரபஞ்சமே ஒரு சின்ன துகள் தான் வச்சுக்கிட்டாலும் ஒரு கேள்வி வருது. அப்போ அந்த பெரிய சக்தி, அந்த மூலம் எங்க இருக்கு? அதுக்கும் இந்த துகளுக்கும் என்ன சம்பந்தம்? வள்ளலார் அதுக்கும் பதில் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அடுத்த வரிகள் அந்த கேள்விக்குத்தான் பதில்.
பரவுமற்றை பொருள்கள் உயிர்த்திரள்கள் முதலெல்லாம் பகரகத்தும் புறத்தும் அகப்புறத்துடன் அப்புறத்தும் விரவி எங்கும் நீக்கமற விளங்கி.
எனக்கு இதுல ஒரு குழப்பம். அந்த சக்தி எல்லா பொருளுக்குள்ளயும் இருக்குன்னு சொல்றீங்களா, இல்ல அந்த சக்தியே தான் எல்லா பொருளுமா மாறி இருக்கா? ஏன்னா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. ஒன்னு பாலுக்குள்ள சர்க்கரை கரையிற மாதிரி, இன்னொன்னு பாலே தான் சர்க்கரையா இருக்கிற மாதிரி.
அருமையான கேள்வி. வள்ளலார் ரெண்டாவது விஷயத்தை தான் சொல்றார். அது வெறும் உள்ளே மட்டும் இல்ல. அதனாலதான் நான்கு நிலைகளை ரொம்ப தெளிவா பிரிக்கிறார். ஒன்னு அகத்தும். இது சிம்பிள். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் உங்க மனசுக்குள்ள உங்க உணர்வுக்குள்ள இருக்கிறது.
சரி.
ரெண்டு புறத்தும். இதுவும் நமக்கு புரியும். நமக்கு வெளியில தெரியற உலகம் மலை, நதி, மரம், கல் எல்லாத்துலயும் இருக்கிறது. மூணாவது தான் ரொம்ப நுட்பமானது, அகப்புறத்தும்.
ஆமா, அது என்ன அகப்புறம்?
இது என்னன்னா நம்ம உள் உணர்வும் வெளி உலகமும் சந்திக்கிற ஒரு இடம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பேஸ். உதாரணமா நீங்க ஒரு அழகான ரோஜா பூவை பாக்குறீங்க. பூங்கிறது புறம், அதை ரசிக்கிற உங்க உணர்வு அகம். அந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஆனந்தமான அனுபவத்தை கொடுக்குது இல்லையா? அந்த அனுபவம் நிகழ்கிற தளம்தான் அகப்புறம். அந்த இடத்துலயும் அந்த சக்தி தான் இருக்கு.
ஓ.
கடைசியா அப்புறத்தும். இந்த எல்லா நிலைகளையும் கடந்து, அதாவது இடம், காலம், காரணம் எல்லாத்தையும் தாண்டி இருக்கிற ஒரு நிலை, பியாண்ட் ஸ்பேஸ் அண்ட் டைம்.
அப்போ நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இந்த அகப்புறம்ங்கிற அனுபவத்தை எங்கெல்லாம் உணர முடியும்? ஒரு நல்ல பாட்டை கேட்டதுல மெய் மறந்து போறது, இல்ல ஒரு மழையை ரசிக்கிறது, இதெல்லாமே அந்த வகையில வருமா?
அப்சல்யூட்லி. அந்த மாதிரி தருணங்கள்ல நீங்க யாரு, உங்களுக்கு வெளியில என்ன இருக்குங்கிற அந்த பிரிவு மெல்ல மறைய ஆரம்பிக்கும். நீங்களும் அந்த அனுபவமும் ஒன்னாயிடுவீங்க. அந்த இணைப்பு புள்ளியிலையும் அந்த பேருண்மை தான் இருக்குன்னு வள்ளலார் சொல்றார். அதனாலதான் கடைசியா விரவி எங்கும் நீக்கமற விளங்கின்னு முடிக்கிறார். அந்த நீக்கமரங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
No gaps.
ஆமா, துளி கூட இடைவெளி இல்லாம அதுவே எல்லாமுமா இருக்கு. இதுதான் அத்வைதம் சொல்ற பார்வை. ரெண்டுன்னு ஒண்ணு கிடையாது, எல்லாமே அந்த ஒண்ணுதான்.
சரி, இந்த சக்தி பிரபஞ்சத்தை விட பெருசு, ஆனா அதே நேரம் எல்லா இடத்துலயும் இடைவெளி இல்லாம அதுவே இருக்கு. ஓகே, ஆனா அதோட தன்மை என்ன? அது என்ன மாதிரியான ஒரு சக்தி? ஒரு எனர்ஜியா இல்ல வேற ஏதாவதா? அடுத்த வரிகள் இத பத்தி பேசுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதி விளம்பரிய பேரொளியாய் அவ்வொளி பேரொளியாய். ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. பேரொளி, அப்புறம் அந்த ஒளிக்கும் பேரொளி, இது ஏதோ வார்த்தை விளையாட்டு மாதிரி இல்லையா? What exactly is the difference here?
இது வார்த்தை விளையாட்டு இல்ல, தத்துவத்தோட உச்சம். இத ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். முதல் பகுதி அந்த மாதி விளம்பரிய பேரொளியாய், அதாவது அந்தன்னு சுட்டிக்காட்டவோ இந்தன்னு விளக்கவோ முடியாத ஒரு ஆதி ஒளி, ஒரு பிரைமார்டியல் லைட்.
இது நம்ம பாக்குற சூரிய ஒளி மாதிரியான பிசிக்கல் லைட்டு கிடையாது. இது அறிவின் ஒளி, கான்ஷியஸ்னஸோட ஒளி. இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். அவ்வொளி பேரொளியாய். இதுதான் இந்த கான்செப்டோட திறவுகோல்.
அது எப்படி?
இப்போ ஒரு விளக்கு எரியணும்னா அதுக்கு எண்ணெய், திரி வேணும். சூரியன் பிரகாசமா எரியுது. ஆனா அதுக்கும் ஹைட்ரஜன் எரிபொருள் தேவை. ஒரு காலத்துல அதுவும் தீர்ந்து போகும். ஆனா வள்ளலார் சொல்ற இந்த பேரொளி பிரகாசிக்கிறதுக்கு அதுக்கு வெளியிலிருந்து எந்த ஒரு மூலமும் தேவையில்ல. அது தனக்குத்தானே ஒளியாகவும் தனக்குத்தானே மூலப்பொருளாகவும் இருக்கு.
ஓகே ஓகே, இப்போ புரியுது. அப்போ அது ஒரு பேட்டரி மாதிரி இல்ல, அதுவே தான் கரண்ட், அதுவே தான் பேட்டரி. அதுக்கு வெளியில இருந்து எந்த எனர்ஜியும் தேவையில்ல. It's self sufficient, self powered.
Perfectly put. அது ஒரு ஸ்வயம்பு, தானாகவே இருப்பது. அது யாராலும் படைக்கப்படவில்லை. தனக்கு வெளியே ஒரு காரணத்தையோ மூலத்தையோ அது சார்ந்து இல்லைங்கிற ஆழமான உண்மையை தான் அவ்வொளி பேரொளியாய் என்ற வரி நமக்கு உணர்த்துது. அது the source of its own light.
Wow, இது உண்மையிலேயே ஒரு மைண்ட் பெண்டிங் ஐடியா. நம்ம பிரபஞ்சத்தோட அளவை பார்த்த ஆரம்பிச்சோம், அப்புறம் அந்த சக்தி எல்லா இடத்துலயும் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ அதோட தன்மை தனக்குத்தானே ஒளிரும் ஒரு பேரறிவு ஒளி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ பெரிய காஸ்மிக் ஐடியாஸை பத்தி பேசிட்டு திடீர்னு வள்ளலார் ஒரு கர்வ் பால் போடுறாரு. பாடலோட கடைசி வரிகள், உரவரொர் சின் மாத்திரமாம் திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். இவ்வளோ நேரம் பிரபஞ்ச வெளியை பத்தி பேசிட்டு இப்போ திருச்சிற்றம்பலம்னு ஒரு காங்கிரீட்டான இடத்த சொல்றாரு. அவர் சிதம்பரம் கோயிலை தான் மீன் பண்றாரா?
இதுதான் பலருக்கும் வர்ற சந்தேகம். ஆனா வள்ளலார் இங்கே ஒரு பௌத்திகமான ஒரு பிசிக்கல் இடத்தை குறிப்பிடல. அவர் சொல்ற திருச்சிற்றம்பலம் ஒரு தத்துவ வெளி, அ மெட்டபிசிக்கல் ஸ்பேஸ். அதுக்கான க்ளூ அந்த வரியிலேயே இருக்கு. சின் மாத்திரமாம் திருச்சிற்றம்பலம் என்கிறார்.
சின் மாத்திரம்னா என்ன?
சித்துனா அறிவு, உணர்வு. மாத்திரம்னா மட்டுமே. சோ சின் மாத்திரம்னா கலப்படமே இல்லாத தூய அறிவு, a state of pure consciousness. ஆக வள்ளலார் சொல்ற திருச்சிற்றம்பலம் என்பது வேற எதுவும் இல்ல, அந்த தூய உணர்வு நிலை இருக்கிற அந்த வெளிதான். அந்த பியூர் கான்ஷியஸ்னஸ் ஸ்பேஸ்ல தான் அந்த கடவுள் ஓங்கி உயர்ந்து நிக்கிறார்.
அப்போ அந்த இடம்ங்கிறது ஒரு உணர்வு நிலை, a state of being. அப்போ கடவுளை தேடி நாம சிதம்பரத்துக்கோ இல்ல வேற எங்கேயோ போக தேவையில்லை. அந்த தூய உணர்வு நிலையை நாம எப்போ உணர்றோமோ அந்த இடம்தான் கடவுளோட இருப்பிடம்னு சொல்றாரா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த தூய உணர்வு உங்களுக்குள்ளேயும் இருக்கு, இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு துகள்லையும் இருக்கு. அந்த உணர்வு வெளியில தான் அந்த பேருண்மை உறையுது. அதனாலதான் அதை தனிக்கடவுள்ங்கிறார். பல வடிவங்கள், பல பெயர்கள் கிடையாது. அந்த தூய அறிவு என்கிற ஒரே ஒரு தனித்த பேருண்மை. அதை இன்னும் அழுத்தமா சொல்ல ஒருவருண்டேன்னு பிரகடனம் பண்றார். இது ஒரு கச்சிதமான ஒருமைவாத கொள்கை, மோனோதீயிசம். ஆனா எந்த மதமும் சொல்ற உருவமுள்ள கடவுள் இல்ல, இது ஒரு தனித்த எங்கும் நிறைந்த அறிவுமயமான பேருண்மை.
பாடலோட கடைசி வார்த்தை கண்டீர், அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. மத்த வரிகள் எல்லாமே ஒரு விளக்கமா இருக்கு. ஆனா அந்த கடைசி வார்த்தை மட்டும் ஒரு நேரடி அழைப்பு மாதிரி, ஏன் ஒரு கட்டளை மாதிரி கூட கேக்குது. You see அப்படின்னு நம்ம முகத்துக்கு நேரா சொல்ற மாதிரி. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் இந்த பாடலோட உச்சம். அது கட்டளை இல்ல, அது ஒரு சாட்சியின் வாக்குமூலம், a testimony. அவர் ஒரு கடவுள் இருக்கிறார், எல்லாரும் நம்புங்கள்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படிப்பட்ட ஒரு தனி கடவுள் உண்டு, நான் கண்டேன், நீங்களும் காணுங்கள்னு நம்மள அழைக்கிறார். அந்த கண்ணீர் என்ற சொல் இது வெறும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் இல்ல. இது தத்துவத்தை படிக்கிறதோட முடியிற விஷயம் இல்ல. இது ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ளேயே அனுபவபூர்வமா உணர வேண்டிய, காண வேண்டிய ஒரு பேருண்மைன்னு நேரடியா நமக்கு சொல்லுது. அவர் கண்ட உண்மைய நம்மையும் காணச் சொல்றார்.
ஆஹா. இந்த 8 வரி புதிரிய நாம விடுவிச்சத ஒரு முறை தொகுத்து பார்த்தா, வள்ளலார் காட்டுற கடவுள் நாம பிரம்மாண்டம்னு நினைக்கிற கோடிக்கணக்கான அண்டங்களை உள்ளடக்கிய பிரபஞ்சத்தையே ஒரு தூசுன்னு சொல்ற அளவுக்கு பெரியவர். அதே சமயம் நம்ம உணர்வோட ஆழத்துல ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் நீக்கமில்லாம நிறைஞ்சிருக்கார். அவர் தனக்கு வெளியிலிருந்து எந்த சக்தியும் தேவைப்படாத தனக்குத்தானே ஒளிரும் ஒரு பேரறிவு ஒளி. கடைசியா அந்த பேருண்மைய வெளியில இருக்கிற கோயில்லையோ சிலையிலையோ தேடாம நமக்குள்ளேயே இருக்கிற அந்த தூய உணர்வு நிலையில தான் உணர முடியும், காண முடியும் சொல்றார். இவ்வளவு ஆழமான ஒரு பாடலை பகிர்ந்துகிட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இது உண்மையிலே ஒரு ஆழமான பார்வை.
நிறைவா ஒரு சிந்தனையை மட்டும் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். இந்த பாடல் ஒரு கடவுள் இருக்கிறார்னு ஒரு தகவலா முடியல, ஒரு கடவுள் உண்டு கண்டீர் அப்படின்னு ஒரு அனுபவ பகிர்வா, ஒரு அறைகூவலா முடியுது. அந்த கண்டீர் என்ற வார்த்தை ஒரு தத்துவத்தை நம்புவதற்கான அழைப்பு இல்ல, அது வள்ளலார் விவரிக்கிற அந்த பேருண்மைய உணர்வதற்கான, காண்பதற்கான ஒரு சாத்தியம் இருக்குன்னு நம்ம கவனத்தை அது மேல திருப்புது. அதனால இந்த உரையாடலுக்கு பிறகு உங்களுக்கான கேள்வி இதை நம்புகிறீர்களா என்பதல்ல, மாறாக வள்ளலார் விவரிக்கிற இந்த பேருண்மைய, இந்த அனுபவத்தை ஒருத்தர் எப்படி காண்பது அல்லது உணர்வது, இதுதான். ஒருவேளை எல்லா ஆன்மீக தேடலோட ஆரம்ப புள்ளியும் இதுவாகத்தான் இருக்கும்.